வணங்க. இனிமேட்டு வந்து Sabari Vaasan சேனலில் ரெண்டு பேர் வருவோம், ஓகேங்களா? ஒருத்தர் வந்து கண்ணாடி போட்டவர் சபரி, இன்னொருத்தர் வந்து மஞ்சள் துண்டு போட்டவர் Sabari Vaasan, ஓகேங்களா? இது வந்து எந்த விதமான ஒரு மாற்று கருத்தும் கிடையாது, எந்த விதமான ஒரு குழப்பமும் கிடையாது, தெளிவாக புரிஞ்சுக்கோங்க, ஓகேங்களா? இனிமேல் நாங்கள் ரெண்டு பேர் தான் வருவோம். எதுக்காகன்னு சொல்லி கேட்டாங்கன்னா, இனிமேல் வளர்ந்து வரும் காலங்களில் நம்மளுக்கு போட்டி நாம் தான், ஓகேங்களா? நம்ம வந்து நம்ம முயற்சி அப்படிங்கிறத செஞ்சுக்கிட்டே இருக்கணும். ஏதோ ஒரு சில காரணங்களால முயற்சி அப்படிங்கிறது இடையில கொஞ்சம் டச் விட்டு போயிடுச்சு. இனிமேல் வந்து பார்த்திங்கன்னா முயற்சி அப்படிங்கிறது முடிஞ்ச வரைக்கும் முயற்சி செய்ய முயற்சி செய்யலாம், ஓகேங்களா? இனிமேல் நம்ம சேனல் வந்து பார்த்திங்கன்னா அடுத்த கட்டமாக நகைச்சுவை சார்ந்த ஒரு சில விஷயங்களை கொண்டு போகலான்னு இருக்கு. இனிமேல் நாங்கள் வந்து ரெண்டு பேர் வருவோம், ஓகேங்களா? நாங்கள் ரெண்டு பேர் வரது வந்து பார்த்திங்கன்னா ஒருத்தர் சொல்லக்கூடிய கருத்து வந்து பார்த்திங்கன்னா இன்னொருத்தர் வந்து அவர் என்ன நினைக்கிறாரோ அதுக்கு உண்டான ஒரு எதிர்கருத்தோ அல்லது ஒரு அதுக்குண்டான ஒரு நியாயமான ஒரு தகவலையோ பகிர்ந்து கூட இனிமேல் பேசுவார், ஓகேங்களா? இனிமேல் Sabari Vaasan சேனலில் நாங்கள் ரெண்டு பேர் வருவோம். இது வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே இனிமேல் நாங்கள் ரெண்டு பேர் தான் வருவோம், சரிங்களா? நீ சொல்லு சபரி. ஓகே, அவர் சொன்ன மாதிரி தான் இனிமேல் நம்ம Sabari Vaasan சேனலில் ஒரு ஆள் இல்லை, இனிமேல் ரெண்டு பேர். இனிமேல் வருங்காலங்களில் 3 பேர் ஆகும், 4 பேர் ஆகும், ஓகேங்களா? இது எதுக்கோசரம்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நம்ம இனிமேல் வந்து புது புது விஷயங்களை நமக்குள்ளே கொண்டுட்டு வரணுன்ட்டு தான். ராகுனுடைய காரகத்துவமே அதுதான். ராகுனுடைய காரகத்துவமே வந்து அடுத்தடுத்து அடுத்தடுத்து அடுத்தடுத்துன்னு தேடிக்கிட்டே போகும். அதாவது தலையே மட்டுமே கொண்ட ஒரு அமைப்பு தான். அதுக்கு வந்து தலை கீழே உடம்பு எதுவுமே கிடையாது ராகு பகவானுக்கு. நீங்கள் எவ்வளோ போட்டாலும் அது பத்தாது. அதே மாதிரி தான் தேடல் அப்படிங்கிற ஒரு விஷயமே எவ்வளவு தேடினாலும் அதுக்கான அடுத்தடுத்து அடுத்தடுத்துன்னு போகும். அது போல் வந்து நாமளும் வந்து அடுத்தடுத்துன்னு சொல்லி தேடிக்கிட்டு போக போகிறோம், ஓகேங்களா? இனிமேல் நம்ம சேனலில் வந்து இந்த விஷயங்கள்லாம் நம்ம வந்து ஃபாலோ பண்ணலான்னு இருக்குதுங்க, சரிங்களா? இது எந்த அளவுக்குன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இனிமேல் வந்து ரொம்பவுமே வந்து ரொம்ப முக்கியமான அளவில் ஒரு இம்பார்ட்டன்ஸான ஒரு அளவு கொடுத்து நம்ம செஞ்சுக்கிட்டு கொண்டு போகலான்ட்டு இருக்குது. இது வந்து எந்த அளவுக்குன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஒரு மாற்றத்தை நோக்கி இனிமேல் நம்ம நகைச்சுவைக்குன்னு ஒரு சேனல் உருவாக்க போகிறோம். அந்த நகைச்சுவைக்குன்னு தனியாக ஒரு சேனல், ஓகேங்களா? தனி சேனல்லே நாங்கள் ரெண்டு பேரும் வருவோம். அதாவது அரசியல், பொழுதுபோக்கு, ஓகேங்களா? அப்புறமேட்டு நகைச்சுவை, அப்புறமேட்டு ட்ரெண்டிங்கான விஷயம், இதை பற்றி வந்து நம்மளுக்குள்ள கலந்து பேசலாம். இப்போ சபரி வந்து அவர் பேசுவார், நம்மளுக்கு அடையாளம் மஞ்சள் துண்டு, ஓகேங்களா? அவருக்கு அடையாளம் வந்து பார்த்திங்கன்னா அந்த பிளாக் கலரு கிளாஸு, அந்த கருப்பு.